இப்போ இந்த ஏழாம் இடத்துல மாந்தி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் இடம் தான் நமக்கு வாழ்க்கை துணைன்னு சொல்லியாச்சு. ஏழாம் இடம் தான் பார்ட்னர், லைஃப் பார்ட்னர், தொழில் பார்ட்னர், சிறு தொழில், இதெல்லாமே ஏழாம் இடம். வாடிக்கையாளர், நான் ஒருத்தர் பார்க்குறேன், என்ன ஒருத்தர் பார்க்குறாங்க, ஏழாம் இடம். அங்கீகாரம் பண்ணுறதா எட்டு, தாலியை கட்டி நமக்கு உரிமையாக்கிக்கிறதா எட்டு, பார்க்கறது ஏழு. இந்த ஏழில் மாந்தி இருந்தால் போய் அது சுக்கிரனுடைய வீட்டில் இருந்தால் ஒரு பையன் போய் பொண்ணை கூட பார்க்க முடியாது. செவ்வாய் வீட்டில் மாந்தி இருந்தால் ஒரு அந்த பையன் அந்த பொண்ணை வந்து எந்த பையனும் பார்க்க முடியாது. அது இந்த செவ்வாய் வீட்டில் மாந்தி இருக்கக்கூடிய பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த கல்யாணம்னாலே பயப்படுவாங்க. மனசில் கல்யாணம் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதனால் எந்த பையனை காட்டினாலும் பிடிக்கலைம்பாங்க. செவ்வாயோட மாந்தி இருந்தாலும் அப்படிதான். அடுத்து கிரக சேர்க்கை பார்க்கும்போது அப்போ நம்ம பார்க்கணும். இப்போ ஏழாம் இடங்கிறது கலஸ்தரஸ்தானம். இப்போ ஏழில் மாந்தி இருந்தால் திருமணம் தாமதமாகும், ரெண்டாவது குழந்தை தாமதமாகும், ரெண்டாவது குழந்தை பிறக்காது, ஒரே குழந்தையோட முடிஞ்சும். ரெண்டாவது குழந்தை பிறந்தாலும் அந்த ரெண்டாவது குழந்தைக்கு ஏதாவது பாதிப்பு கொடுக்கும். இல்லைங்க ரெண்டாவது குழந்தை பிறந்துருச்சுங்க, ரைட்டு, கல்யாணம் பண்ணிட்டீங்களா? இல்லைங்க, அவனுக்கு தாங்க கல்யாணம் ஆக மாட்டேங்குது. எங்கே வந்து நிற்கிது பாருங்க கர்மா. ஏன்னா அப்போ தான் அவருடைய தசாபுத்தி நடக்குது கரெக்டாக. அப்போ வந்து ரெண்டாவது குழந்தையோட லைஃப்பை பாதிக்குது. இல்லைங்க ரெண்டாவது குழந்தைக்கு வாழ்க்கை சரியில்லை, ரெண்டாவது பையனுக்கு வாழ்க்கை சரியில்லை, இதெல்லாம் நிறைய பார்த்தாச்சு. அப்போ அந்த ஏழாம் இடத்துல மாந்தி இருந்தால் நமக்கு இப்போ பாதிப்பு கொடுக்கறத விட நம்மளுடைய குழந்தைங்க வாழ்க்கையில் பாதிப்பு. எனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு அப்புறம் என்ன அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏழில் மாந்தி இருந்தால் நம்ம சந்திக்கக்கூடிய நண்பர்கள், நண்பர் மூலமாக ஏமாற்றப்படுவோம். நண்பர்களே அமைய மாட்டாங்க. அப்படியே அமைஞ்சாலும் நம்ம தான் எல்லாம் செய்கிற மாதிரி இருக்கும், அந்த சப்போர்ட் கிடைக்காது. அடுத்தது தாம்பத்தியம். ஏழில் மாந்தி இருந்தால் கணவன் மனைவிக்குள் ஒரு அந்யோன்ய வாழ்க்கை இருக்காது. நீ ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் அப்படின்னு ஒரு பிரிவினையாக தான் இருப்பாங்க. இது நிறையா பார்த்தாச்சு. ஏன்னா இல்லை ஏழில் இருந்தாலும் லக்னத்தை தான் பார்க்கும், ஏழாம் இடத்துல இருந்தால் லக்னத்தை பார்க்கும், லக்னத்துல இருந்தால் ஏழாம் இடத்தை பார்க்கும். அப்போ வாழ்க்கை துணையால் ஒரு நிறைவடைய முடியாது, ஒரு சந்தோஷம் கிடைக்காது. ஒரு ஏழாம் இடம் ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்பட்டு பிரிவினையை கூட நிறைய கொடுத்துருக்கு. இப்போ இந்த ஏழாம் இடத்துல மாந்தி இருந்தால் வாழ்க்கை துணையோடு போய் அந்த க இதை செய்யணும். இப்போ அப்பா அம்மா இருக்காங்க, என்னங்க பண்ணுறது, என்னால் திதி கொடுக்க முடியாது, நானும் என்னுடைய மனைவி என்ன செய்யறது, கேள்வி இருக்கு இல்லையா? இல்லை நானும் என்னுடைய கணவனும் என்ன செய்யறது அப்படிங்கிறப்ப என்னென்னா ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஆத்ம சாபம் உங்களுடைய ஜாதகத்தில் எங்கே இருக்குன்னு பார்த்து அதுக்குண்டான சில நிவர்த்திகள் பண்ணணும். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா துலாமுடைய வீடு தான் காலச்சக்கரத்துக்கு. அது உங்களுடைய லக்னத்துக்கு அது எத்தனை இடம்னு நீங்கள் பார்த்துக்கணும். எல்லாம் சொல்லுவாங்க பொதுவாக மூணு ஏழு பத்தாம் இடத்தில் மாந்தி இருந்தால், பத்து பதினொன்றில் மாந்தி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக பாதிக்கும். எந்த இடத்துல இருந்தாலும் மாந்தி பாதிக்குங்க. மூணில் இருந்தால் அதுக்குண்டான பாதிப்பு, ஏழில் இருந்தால் அதுக்குண்டான பாதிப்பு. அப்போ ஏழாம் இடங்கிறது கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து ராமேஸ்வரம் போய் அப்பா அம்மா இல்லைன்னா திதி கொடுத்துட்டு வரலாம். இல்லை அப்படின்னா அதுக்கான நிவர்த்தி பண்ணிட்டு ராமேஸ்வரம் போயிட்டு வரணும். இது போயிட்டு வரும்போது கண்டிப்பாக, ஏன்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அங்கே கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து பூஜித்த சிவன், அதனால் அந்த இடத்துக்கு போயிட்டு வரும்போது உங்களுடைய அந்த மாந்தி தோஷமானது கட்டாயம் நிவர்த்தி ஆகும். சரிங்களா? சரி.